ஓட்டுநரின்றி கார் ஓட்ட முடியுமா? ஓட்ட முடியும் என்று சொல்கின்றனர் அமெரிக்க கார் தயாரிப்பாளர்கள். தானாகவே செயல்படக்கூடிய அந்த கார் வெகு விரைவில் வரலாம். லாஸ் வேகஸை அதிர வைக்கும் த பாஸை அடுத்து சந்திப்போம்.
இந்த காரின் செல்ல பெயர்தான் த பாஸ். லாஸ் வேகாஸில் நடைபெற்று வரும் மின்னியல் கண்காட்சியின் நட்சத்திரமும் இதுதான். தானாகவே செயல்படக்கூடிய இந்த கார் போக வேண்டிய இடத்தை பத்திரமாக சென்றடைந்து கார் நிறுத்தும் இடத்தில் தன்னை நிறுத்திக் கொள்ளும். இன்னும் 10 ஆண்டுகளில் இதுபோன்ற கார்கள் விற்பனைக்கு வரும் என்று ஜெனரல் மோட்டார்ஸ் நிறுவனத்தார் கூறுகின்றனர். போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொள்ளும் போது கார் ஓட்டும் வேலையை காரிடமே விட்டுவிட்டு ஓட்டுநர்கள் செய்தித்தாள் படிப்பது, மின்னஞ்சல் பார்ப்பது போன்ற மற்ற வேலைகளை செய்யலாம் என்கிறார் ஜெனரல் Motors நிறுவனத்தின் பேச்சாளர்.
You're stuck in traffic, or you're busy, or you would like to check your email or read a newspaper or eat or talk on the cell phone. Geez, maybe you'd like to have somebody take over the controls. Well, that's the path that we're on.
ஓட்டுநர் இல்லாமல் இயங்கக்கூடிய கார்கள் சென்ற ஆண்டு அறிமுகம் கண்டன. அதை மேலும் மேம்படுத்தும் முயற்சிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. தொழில்நுட்ப உலகில் இது சாத்தியமானாலும் சொந்தமாக இயங்கும் கார்களுக்கு போக்குவரத்து போலீசார் பச்சை கொடி காட்டுவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.